Let the world hear his word.
உலகத்திலே வந்து எந்த மனுஷனையும் பிரகாசிப்பிக்கிற ஒளியே அந்த மெய்யான ஒளி. யோவான் 1:9. சில வருடங்களுக்கு முன்பு டெசிஷன் என்ற மேகசினில் ரிக் ஷாவ்னா என்ற தம்பதியினரின் சாட்சி வெளியிடப்பட்டிருந்தது. அவர்கள் கனடா தேசத்திலே வின்னிபெக் என்ற இடத்திலே வசித்தனர். 2000ஆம் ஆண்டில் ஒரு ஞாயிறு காலை பொழுதில்தான் ஷாவ்னாக்கு அந்த ஆசீர்வாதமான மாற்றம் கிடைத்தது. அவளுடைய கணவன் ரிக் முந்தைய நாள் சனிக்கிழமை இரவு பார்ட்டிக்கு போனவர் வீடு வந்து சேரவே இல்லை. மிகுந்த கடுப்புடன் பாத்திரங்களை கழுவி கொண்டிருந்தாள் ஷாவ்னா. அப்பொழுது டிவியில் பேசிக் கொண்டிருந்த ஒரு மனிதன் சத்தம் அவள் காதில் விழுந்தது. அவள் அந்த பேச்சினால் ஈர்க்கப்பட்டாள். பாத்திரம் கழுவுவதை விட்டுவிட்டு அவள் அதை கவனிக்க ஆரம்பித்தாள். அதில் பேசியவர் துல்லியமாக அவளுடன் பேசுவதைப் போலவே இருந்தது. அவளுக்கு அழுகையை அடக்க முடியவில்லை. ஏதோ இனம் புரியாத சந்தோஷமும் நிம்மதியும் அவளுடைய உள்ளத்தை நிரப்பிற்று. அந்த நிகழ்ச்சி நிறைவடையும் சமயம் ஒரு விளம்பரம் ஸ்கிரீனில் தோன்றியது. அதில் எங்களோடு சேர்ந்து நீங்களும் கர்த்தரை ஆராதிக்கலாம் வாங்க என்று அழைப்பு கொடுக்கப்பட்டிருந்தது. வின்னிபெக்கில் இருந்த அந்த சபையின் பெயரும் முகவரியும் தெளிவாக கொடுக்கப்பட்டிருந்தது. உடனடியாக ஷாவ்னா தன் கை குழந்தையை கிளப்பி எடுத்துக்கொண்டு அந்த சபைக்கே சென்று விட்டாள். அவள் சபைக்கு சென்றதற்கு ஒரே நோக்கம் ரிக்கை தன் வாழ்க்கையிலிருந்து தள்ளிவிட வேண்டும் என்பதற்காகத்தான். ரிக்கை தன் இருதயத்திலிருந்து அகற்ற அவள் பல முறை கஞ்சா, போதைப் பொருட்கள் போன்றவற்றை பயன்படுத்தியிருந்தாள். அதற்கு ஒரு தீர்வை தான் கண்டுபிடித்து விட்டதாக அவள் எண்ணினாள். ஆனால் அவளுக்கு அதைவிட ஒரு ஆச்சரியம் காத்திருந்தது. செய்தி வேளை முடிந்ததும் இயேசு கிறிஸ்துவுக்கு தங்கள் வாழ்க்கையை அர்ப்பணிக்க விரும்புகிறவர்கள் முன்னே வாருங்கள் என்று அழைப்பு கொடுத்தார் போதகர். அன்று முன்னால் சென்ற ஷாவ்னா ஒருபோதும் தன் வாழ்க்கையில் கர்த்தரை விட்டு பின் திரும்பவே இல்லை. அவளுடைய நடத்தையில் ஏற்பட்ட மாற்றத்தை கவனித்த அவளுடைய கணவன் 3 வாரங்கள் கழித்து நானும் உன்னோடு சபைக்கு வருகிறேன் என்று கூறினான். அவனுடைய கெட்ட பழக்க வழக்கங்களினால் அந்த குடும்பம் பாதிக்கப்பட்டிருந்ததை அவன் நன்கு அறிந்திருந்தான். 5 வாரங்கள் சபைக்கு வந்தான். அவன் பல பெண்களோடு தொடர்பு வைத்திருந்தான். போதைக்கு அடிமையாயிருந்தான். இயேசு கிறிஸ்து தன் வாழ்வில் தேவை என்று அவன் உணர ஆரம்பித்தான். ஆனாலும் சில மாதங்கள் தடுமாற்றமாகவே இருந்தது. நல்ல வாழ்க்கை வாழ தீர்மானித்தான். பாவம் அவனை விட்டு முற்றிலும் விலகவில்லை. ஆனால் ஒரு நாள் பிராமிஸ் கீப்பர்ஸ் என்ற ஒரு மாலை கூட்டம் நடத்தப்பட்டது. அதில் ரிக் தன்னை முழுவதுமாக இயேசு கிறிஸ்துவுக்கு ஒப்பு கொடுத்தான். பாவத்திலிருந்து முழு விடுதலை கிடைத்தது. பின்பு அவன் வீட்டிற்கு சென்று தன் மனைவியிடம், இனி நான் நீ எதிர்பார்த்த கணவனாக இருக்க முடியும் என்றான். அவர்கள் இருவரும் தங்களைப் போல பிரச்சனையில் இருக்கும் தம்பதியினருக்கு தங்கள் சாட்சியை கூறி பிராமிஸ் கீப்பர்ஸ் கூட்டங்களில் தன்னார்வ தொண்டர்களாக உதவி செய்து வருகின்றனர். ஆம் பிரியமானவர்களே, தேவனால் கூடாத காரியம் ஒன்றுமே இல்லை. தேவனால் மாற்ற முடியாத நபர் என்று யாருமே இல்லை. குமாரனாகிய இயேசு கிறிஸ்து விடுதலையாக்கினால் நாம் மெய்யாகவே விடுதலையாவோம். ஆகவே நம்பிக்கையை விட்டு விடாதிருங்கள். தேவன் உங்கள் குடும்பத்திலும் ஆசீர்வாதமான ஒரு மாற்றத்தை கட்டளையிடுவார். உங்களை அநேகருக்கு ஆசீர்வாதமாக்குவார். God bless you. Have a godly day.